அஸ்ஸலாமு அலைக்கும் வெல்கம் டு கிச்சன் இன்னைக்கு நாங்கள் சூப்பரான ஒரு ரைஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம் இது பார்க்குறதுக்கு பிரியாணி விளையாடு இருந்தாலும் சமைக்கிற மெத்தடெல்லாம் பிரியாணியை விட ரொம்பவே வித்தியாசமானது அதே நேரம் ரொம்பவே ஈஸியான மெத்தடும் கூட வாங்க இந்த ரைஸ் நாங்கள் எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம் இதுக்கு நான் ஒரு கிலோ கிட்டே இறைச்சி எடுத்துக்கொண்டேன் அதுக்கு கொஞ்சமாக கருவாப்பட்டை அதோடு கொஞ்சமாக நாலஞ்சு ஏலக்காய் சேர்த்தி கொள்ள வேண்டும் அதே நேரம் எங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு தேவையான அளவுக்கு நாங்கள் உப்பு சேர்த்து கொள்ள வேணும் இது எல்லாத்தையும் சேர்த்து இதை மாதிரி ஒரு கரண்டியால் பெரட்டி விட்டுட்டு நாங்கள் இதை மூடி வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும் நாங்கள் வேகிறதுக்கு எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை இறைச்சியில் உள்ள தண்ணியே போதுமானது இந்த இறைச்சி வெந்து வாரத்துக்கு அது ஒரு பக்கம் வெந்து கொண்டு இருக்கட்டும் நான் இந்த டைமில் ஒரு ஐநூறு கிராம் அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்துக்கொண்டு கத்திரிக்காய் நல்லா கழுவிட்டு அதில் நெட்டி பகுதிகளை வெட்டி விட்டுட்டு இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுறேன் நாங்கள் இந்த ரைஸ் சமைக்கிறதுக்கு கறி அதோட கத்திரிக்காய் மெயினாக சேர்த்த போகிறது இது ரெண்டும் தான் இப்போ கத்திரிக்காயே இதை மாதிரி கட் பண்ணிவிட்டு நீல வாக்கில இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும் நாங்கள் கட் பண்ண டைமில் ரொம்பவே பெருசாக இல்லாமல் கொஞ்சம் மில்லஸாக மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும் அப்போ தான் நாங்கள் பொரிக்கிற டைமில் இது குயிக்காக பொறிப்படும் நான் இதை மாதிரி எல்லா கத்திரிக்காயும் கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன் நாங்கள் கத்திரிக்காய் கட் பண்ணுற டைமில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னால் கத்திரிக்காய் வந்து குயிக்காகவே கரை பிடிக்கும் அந்த மாதிரி கரை பிடிச்ச விஷயம்னு சொன்னால் கத்திரிக்காய் கசக்கும் அதனால் இதை மாதிரி உப்பு கலந்த தண்ணி நான் எடுத்து வச்சிருக்கிறேன் அந்த தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கொள்ள வேணும் நாங்கள் இந்த தண்ணிக்கு உப்போடு சேர்த்து மஞ்சள் கொஞ்சமாக சேர்த்து கொண்டாலும் நல்லது மஞ்சள் உப்பு ரெண்டையும் சேர்த்து இதை மாதிரி கத்திரிக்காய் போட்டு அதில் கழுவி எடுத்துக்கொண்டால் கரை பிடிக்காது நான் இங்கே சேர்த்து இருக்கிறது உப்பு மட்டும்தான் மஞ்சள் சேர்த்தல நான் இதை மாதிரி உப்புல போட்டு எல்லாம் நல்லா கழுவி எடுத்துகிட்டு எண்ணெயை கொதிக்க வச்சு எண்ணெயில் போட்டு இதை மாதிரி பொறிச்சு எடுத்துக்கொள்றேன் பாருங்கள் நாங்கள் கத்திரிக்காய் பொரிக்கிற டைம்ல இந்த மாதிரி பெரட்டி விட்டு எல்லா பக்கங்களும் வேகிற மாதிரி பொறிச்சு எடுத்துக்கொள்ள வேணும் நாங்கள் கத்திரிக்காய் பொரிக்கிற டைமில் எங்களோடய அடுப்பு எப்போவுமே ஹை ஃப்ளேமில் வச்சுக்கொள்ள வேணும் லோ ஃப்ளேமில் வச்சுன்னு சொன்னால் கத்திரிக்காய் நிறைய எண்ணெயை குடிக்கும் ஸோ அதை தவிர்க்க வேணும்னு சொன்னால் நாங்கள் ஃப்ளேமில் வச்சு பொறிச்சு எடுத்துக்கொள்ள வேணும் தீயாத முறைக்கு பார்த்துக்கொள்ள வேணும் கத்திரிக்காய் வேக அதே டைமில் நான் ஒரு கெரட்டையும் எடுத்து தோலை சீவிட்டு கழுவிட்டு இதை மாதிரி நீல வாக்கில் வெட்டி எடுத்துக்கொள்கிறேன் நான் கெரட் வெட்டினா அந்த கெப்பில் கத்திரிக்காயும் நல்லா பொண்டிறமாக பொறிஞ்சி வந்துருக்கிட்டு பாருங்கள் இந்த ஸ்டேஜ்ல நாங்க கத்திரிக்காவை இறக்கி எடுத்துக்கொள்ள எண்ணெயெல்லாம் வடிய விட்டு கத்திரிக்காவை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு நான் எல்லா கத்திரிக்காயையும் வெட்டி பொரிச்சு எடுத்து எடுத்துக்கொண்டேன் பாருங்க நான் ஒரு கெரட்டை ஆல்ரெடி கட் பண்ணி எடுத்துக்கொண்டேன் அதோட கொஞ்சமா கிரீன் பீஸ் சேர்த்து கொள்றேன் இந்த ரைஸுக்கு நான் வெயிட் நான் போறது போகிறது கறி அதோட கத்திரிக்காய் அதோட கொஞ்சமாக க்ரீன் பீஸ் கேரட் ரெண்டும் எடுத்துக்கொண்டு உங்களுக்கு க்ரீன் பீஸ் கேரட் வேணாம் சொன்னால் அதை தவிர்த்து கொள்ளல பாருங்கள் நான் குக் பண்ணிவிட்டு இறைச்சியும் நல்லா குக்காகி வந்துருக்குது நான் தண்ணி எதுவுமே சேர்த்தல உள்ள தண்ணி தான் அது அதை ஒரு ஓரமாக வச்சுட்டு பாருங்கள் இப்போ நான் ரைஸ் குக்கரில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு தேக்கரண்டி வர அளவுக்கு பட்டரை சேர்த்திக்கொண்டேன் ரைஸ் குக்கர் சூடாக எரிக்கிற டைமில் பட்டரை சேர்த்ததால அது உருகிருச்சு இப்போ நான் இதுக்கு கொஞ்சமாக ஏலக்காய் கருவாப்பட்டை பட்டை அதையெல்லாம் சேர்த்து நல்லா இதில் வதக்கி எடுத்துக்கொள்ளேன் கருவேப்பிலையாக இருந்தால் நீங்கள் கருவேப்பிலையும் சேர்த்து கொள்ளேன் அதில் நல்லா வதங்கினதுக்கு பிறகு கட் பண்ணி எடுத்த கேரட் அதோட க்ரீன் பீஸ் அதுகளையும் சேர்த்து இந்த எண்ணெயிலையும் நல்லா வதக்கி எடுத்துக்கொள்கிறேன் இப்போ நான் ஒரு அரை கப் அளவு கட்டி தேங்காய் பால் சேர்த்துக்கொள்கிறேன் அதோட நான் இறைச்சி குக் பண்ணிட்டேன் இல்லையா அதுல தண்ணி அந்த தண்ணியையும் இந்த ரைஸ குக் பண்ணதுக்கு சேர்த்தி கொள்ள வேணும் அந்த தண்ணியை வடிச்சு இதை மாதிரி சேர்த்திக்கொண்டேன் இப்போ நான் இதுக்கு ஒரு ஐநூறு கிராம் அளவுக்கு அரிசி எடுத்துக்கொண்டேன் அரிசியை கழுவிட்டு சேர்த்தி கொள்றேன் நான் இதுக்கு சேர்த்திருக்கிறது பாஸ்மதி அரிசி அதோட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தி கொண்டேன் நான் பாஸ்மதி ரைஸை குக் பண்ணுறதுக்கு தண்ணி செய்கிற டைமில் விரலை விட்டு பார்ப்பேன் விரலில் நுனியிலிருந்து அந்த இரண்டாவது போற்ற அளவுக்கு தண்ணி இருந்தால் பாஸ்மதி ரைஸுக்கு அது போதும் வேறு வேறு அரசியலுக்கு தண்ணீர் அளவு வித்தியாசப்படும் இப்போ நான் அவிச்செடுத்த இறைச்சிக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் கொஞ்சம் நாங்கள் அதிகமாகவே ஊற்றிக்கொள்ள வேணும் அதோட மிளகாய் தூள் அதோடு கொஞ்சமாக மஞ்சள் தூள் அதோட சரக்குத்தூள் கறி பவுடர் சொல்லுவோம் அதுவும் எங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்து கொள்ள வேணும் கறி பவுடர் அளவு வந்து ஒரு மூணுலேருந்து நாலு கரண்டி அளவுக்கு சேர்த்து கொள்ள வேணும் அதே நேரம் மிளகாய்த்தூள் எங்களோட காரத்துக்கு ஏற்ப நாங்கள் சேர்த்தி கொள்ள வேணும் இப்போது எங்களோடய அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இதை மாதிரி கையால் நல்லா கிளறி விட்டு இதை நாங்கள் எண்ணெயிலேயே பிரட்டி எடுத்துக்கொள்ள வேணும் இந்த இறைச்செல்லாம் ஆல்ரெடி குக்காக இருக்கிறதால இந்த மசாலா தூள் எல்லாம் இறைச்சோட சேர்ந்து வேகிற அளவுக்கு நாங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு மசாலா தூள் தீயாத அளவுக்கும் இதை நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும் நான் மீடியம் சைஸில் ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சேன் அந்த வெங்காயத்தையும் சேர்த்து கொள்றேன் இந்த ஸ்டேஜில் தான் நாங்கள் இதுக்கு வெங்காயம் சேர்த்த வேணும் மசாலா தூள் எல்லாம் சேர்த்துக்கு பிறகு பாருங்கள் வெங்காயத்தையும் சேர்த்துட்டு நான் இதை மாதிரி நல்லா எல்லாம் பிரட்டி விட்டு வெங்காயம் எல்லாம் வதங்குற அளவுக்கும் நாங்கள் வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும் இதை நாங்கள் ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது கூடாது சொன்னால் சொன்னா எதைச்செல்லாம் ஆல்ரெடி வெந்ததுதான் நாங்க அதிக அளவாக வேக வச்சால் எதைச்செல்லாம் களி மாதிரி வந்துடும் இப்போ நான் இதுக்கு தேவையான அளவுக்கு தக்காளி சேர்த்திக்கொள்ளேன் நாங்கள் தக்காளி ஒரு மூணுலேருந்து நாலு தக்காளி வரைக்கும் கூட சேர்த்திக்கொள்ளேன் அதெல்லாம் அப்படியே லோ ஃப்ளேமில் வேக வச்சுட்டேன் வேக வச்சுட்டு நாங்கள் பொறிச்சு எடுத்த கத்திரிக்காயை இப்போ குக் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும் மசாலா தூள் எல்லாம் எட் பண்ணி அதுக்காக வேண்டி ஒரு பாதி வெங்காயம் அதோட ஒரு மூணுலேருந்து நாலு பச்சை மிளகாய் அளவுக்கு கூட எங்களுக்கு சேர்த்து கொள்ளவேன் அதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள் அதோட கொஞ்சமாக மிளகாய் தூள் நான் பச்சை மிளகாய் சேர்த்திக்கிறதால கொஞ்சமாக தான் மிளகாய் தூள் சேர்த்து கொள்ளேன் அதோட ஒரு கரண்டிக்கு கறி பவுடர் அதோட ஒரு அரை தேக்கரணி அளவுக்கு சீனி சேர்த்து கொள்ள வேணும் எல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயில வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கொள்ள வேணும் அடுத்தது நான் கத்திரிக்காவை இதோட சேர்த்து கொள்கிறேன் அடுத்தது நான் கொஞ்சமாக உப்பு கொள்கிறேன் நாங்கள் கத்திரிக்காய் உப்பு சேர்த்து பொரிச்சதால கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்து கொள்ள வேணும் அதோட ஒரு ஒன்றரை தேக்கரணி அளவுக்கு வெள்ளை வினிகர் சேர்த்து கொள்ள வேணும் வினிகரை சேர்த்துனதுக்கு பிறகு நாங்கள் கத்திரிக்காயெல்லாம் இதை மாதிரி பிரட்டி விட்டு லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும் அதை பிறட்ட டைமில் கத்திரிக்காயெல்லாம் ஒன்று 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 சேர்ந்து உடையாத அளவுக்கு பார்த்து கொள்ள வேணும் பாருங்கள் இதை மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு இதை விட்டு ஒரு த்ரீ to ஃபோர் மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துக்கொண்டால் சரி பாருங்க ஒரு ஃபோர் மினிட்ஸ்க்கு பிறகு எனக்கு கத்திரிக்காவெல்லாம் நல்லாவே குக் ஆகி வந்திருக்குது டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்குது அதே நேரம் எங்கள் இறைச்சியும் நல்லா வெந்து தண்ணி எதுவுமே இல்லாமல் எண்ணெயிலேயே வதங்கி வெங்காயம் எல்லாம் வந்திருக்குது ரொம்பவே சூப்பராக இருக்குது இப்போ பாருங்கள் நான் ரைஸ் குக்கரில் ஆல்ரெடி வேக வச்ச ரைஸுமே பர்ஃபெக்டாக வெந்து வந்திருக்குது பாரு இறைச்ச காற்றில் பாருங்கள் எந்த விதமான தண்ணியும் இல்லாமல் நல்லா வெங்காயம் எல்லாம் வதங்கி வெந்து வந்திருக்குது இப்போ நாங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான வேல் என்னன்னு சொன்னால் நாங்கள் குக் பண்ணின இறைச்சால் இதை மாதிரி ஒரு சட்டி எடுத்து கொஞ்சமாக போட்டுக்கொள்ள வேணும் அதே நேரம் நாங்கள் குக் பண்ணி எடுத்த கத்திரிக்காவையும் இதை மாதிரி போட்டுக்கொள்ள வேணும் பிறகு நாங்கள் குக் பண்ணின ரைஸையும் இந்த கறிகளுக்கு மேலால் இதை மாதிரி எல்லா பக்கங்களுக்கும் பரப்பி விட்டு போட்டு எடுத்துக்கொள்ள வேணும் பாருங்க நாங்கள் இது போடுற டைம்ல என்னோடய ரைஸ் கறியெல்லாம் சூடாக இடிக்க வேணும் ஆரம்பத்துக்கு பிறகு போட்டேன்னு சொன்னால் அந்த டேஸ்ட் வராது நான் ஒரு லேயர் ரைஸை போட்டுவிட்டு அதுக்கு மேலால் திருப்ப இறைச்சி கத்திரிக்காய் ரெண்டையும் போட்டேன் அதுக்கு மேலால் திருப்ப இன்னொரு லேயருக்கு ரைஸை போட்டு எடுத்துக்கொண்டேன் இப்போ நாங்கள் இதை சூட்டோடைய இதை மாதிரி மூடி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்படியே வைக்க வேணும் எங்க ரைஸ் கறி எல்லாம் உங்களுக்கு சூடாவே இருக்குது இதுல உள்ள சூடு ஆவி எல்லாம் வெளியே போகாமல் பேப்பரால கவர் பண்ணி பண்ணிக்கொள்றேன் பிறகு மூடிய மாதிரி மூடி ஒரு ஹாஃப் அவருக்கு வச்சுக்கொள்றேன் அவருக்கு பிறகு பாருங்க சோத்துல சூடு எல்லாம் போகாம அப்படியே இக்குது உங்களுக்கு பார்த்தா விலங்கு நான் தொடக்கிற டைம்லயே ஆவி போறது அதே நேரம் கறியில் உள்ள ஒயிலெல்லாம் நல்லா ரைஸில் இறங்கி இருக்குது அதே நேரம் கறியுமே நல்லா ரைஸோட சேர்ந்து இருக்குது நாங்கள் பிரியாணி செய்கிற டைமில் தம் போட்டு எடுத்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி எங்களை இந்த ரைஸும் சூப்பராக வந்துருக்குது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் விலங்கு நாங்கள் இதுக்கு பிரியாணிக்கு சேர்த்துற அளவுக்கு அதிக அளவு மசாலா சேர்த்தலை மசாலா வந்து கொஞ்சம் மைல்டாக தான் இருக்குது டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராகிருக்கு நீங்களும் ஒரு முறை இதே மாதிரி இந்த மித்தரில் சமைச்சி சாப்பிட்டு பாருங்கள் அதுக்கு பிறகு அடிக்கடி செய்வீங்க கத்திரிக்காய் சோறு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சி இந்த கத்திரிக்காய் சமைக்கிற டைமில் நாங்கள் இதுக்கு கொஞ்சமாக சீனி சேர்த்திடோம் அதே நேரம் வினிகர் சேர்த்திடும் சீனி வினிகர் சேர்ந்து இந்த கத்திரிக்காயோடு சேர்ந்து இந்த ரைஸுக்குமே நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும் நீங்களும் மறக்காமல் செஞ்சு பாருங்கள் பாருக்கட ரைஸ் கூட நல்லா உதிரி உதிரியாக உடையாமல் குழையாமல் நல்லா பர்ஃபெக்டாக குக்காகி வந்திருக்குது நாங்கள் பிரியாணி சமைக்கிற டைமில் ரைஸுக்கு கட்டிட அளவை கூட குறைய வச்சுரு சொன்னால் ரைஸ் வந்து சரியாக குக் ஆகுது அதிக அளவு வச்சா குழைங்கிரும் ஆனால் நாங்கள் இந்த ரைஸை வந்து எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் பர்ஃபெக்டாக எங்கள்ட்ட ரைஸ் குக்கர்லேயே குக் பண்ணி எடுத்துக்கொள்ளும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது நீங்களும் மறக்காமல் ஒரு முறைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்க்ரைப் பண்ணி அப்பதான் அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் இன்ஷால்லா இதே போல் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோன்றால் அவங்களெல்லாம் சந்திக்கலாம் அது வரைக்கும் அஸ்லாம் வலை